அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். நேரடி வெளிநாட்டு முதலீடுகளில் அதிகரிப்பு. இவ்வருடம் வெளிநாட்டு முதலீட்டு இலக்கு 1.8 பில்லியன் டாலர் முதலீட்டுச் சபை தெரிவிப்பு. பாடசாலைகளில் உள்ள மேலதிக ஆசிரியர்கள் தொடர்பான அறிக்கைகளை சமர்ப்பிக்குமாறு கல்வி அமைச்சு உத்தரவு. உடனடியாக அபிவிருத்தி வேலை திட்டங்களை முன்னெடுக்குமாறு உள்ளூராட்சி மன்றங்களுக்கு அறிவிப்பு. இந்தோனேஷியாவுக்கு 19% தீர்வு வரியை விதிக்க அமெரிக்க ஜனாதிபதி தீர்மானம். பதிலடி நடவடிக்கைகள் எடுக்கக்கூடாதெனவும் அந்நாட்டுக்கு எச்சரிக்கை. அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். சிறுபோகத்தில் கிடைத்த அறுவடையில் 6 லட்சம் கிலோகிராம் நெல் கொள்வனவு இதுவரை நெற்சந்தைப்படுத்தல் சபையினால் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளது. அம்பாறை மாவட்டத்திலிருந்தே அதிகளவு நெல் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளதாக நெற்சந்தைப்படுத்தல் சபையின் தலைவர் மஞ்சுள பின்னலந்த கூறினார். இதனை தவிர வடமாகாணத்திலிருந்தும் புத்தளம் மாவட்டத்திலிருந்தும் நெல் தொகை கிடைக்கப்பெறுவதாக நெற்சந்தைப்படுத்தல் சபை தெரிவிக்கின்றது. அனுராதபுரம் மாவட்டத்திலும் வடமேல் மாகாணத்திலும் நெற்களஞ்சிய சாலைகளும் நெல் கொள்முதலுக்காக திறக்கப்பட்டுள்ளதாக நெற்சந்தைப்படுத்தல் சபையின் தலைவர் குறிப்பிட்டார். 1 கிலோகிராம் நாட்டரிசி நெல் 120 ரூபாவுக்கும், சம்பா நெல் 1 கிலோகிராம் 125 ரூபாவுக்கும், கீரி சம்பா நெல் 1 கிலோகிராம் 132 ரூபாவுக்கும் கொள்வனவு செய்வதற்கு அரசாங்கம் அண்மையில் நிர்ணய விலையை அறிவித்திருந்தது. இதற்காக கடந்த வரவு செலவு திட்டத்தில் 6 பில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. கடந்த கால ஆட்சியின் போது விவசாயத்துறை சரிவடைந்த போதிலும் எதிர்காலத்தில் அவ்வாறு நிகழாமல் இருப்பதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாக விவசாய அமைச்சர் KD Lalkanth தெரிவித்துள்ளார். நேற்று அனுராதபுரத்தின் ரம்பாவ பகுதியில் உள்ள வாழைத்தோட்டத்திற்கு களப்பயணம் மேற்கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்தார்.
අර ගෝඨාභය රාජපක්ෂලාගේ පාලනය යටතේ මුළු කෘෂිකර්මාන්තය කඩා වැටුණා කියලා කවුරුත් දන්නවනේ.
கோட்டாபய ராஜபக்சவின் காலத்தில் விவசாயத்துறை சீர்குலைந்தமை எமக்கு தெரியும்.
වී නිෂ්පාදනයත් කඩාගෙන වැටුණා.
சரிவடைந்த விவசாயத்துறையினை கட்டியெழுப்புவதற்கான பல வேலை திட்டங்களை நாம் முன்னெடுத்துள்ளோம்.
රටේ කෘෂිකර්මාන්තය නැත්තටම නැති වුණා. දැන් මේක ක්‍රමානුකූලව ආපහු ඔළුව උස්සමින් තියෙනවා.
நெல் தொடர்பிலான பிரச்சினைக்கும் தீர்வு காணப்பட்டுள்ளது. நிவாரணமும் பெற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளது.
පෝරපත්
இதற்கான தொழில்நுட்ப நடவடிக்கையினையும் நாம் கையாண்டுள்ளோம்.
තියෙනවා. මේකට අදාළ තාක්ෂණික සේවාවක් තියෙනවා.
2027ஆம் ஆண்டிலிருந்து 28ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இவை அனைத்தையும் நாம் கட்டியெழுப்புவோம்.
කෘෂිකර්ම දෙපාර්තමේන්තුවත් අනෙකුත් ආයතනත් මේ වෙනකොට හොඳින් සක්‍රියව ක්‍රියාත්මක තිබෙනවා.
தற்போது எதிர்க்கட்சியினருக்கு இதனை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
අපි 2027 28 වෙනකොට අපිට පුළුවන්කම ලැබෙනවා අනිවාර්යයෙන්ම මේ යන සාර්ථක ගමනත් එක්ක අපේ රටට අවශ්‍ය කෙලවෙලාම යයි කියලා කෙලවුණේ අන්තිමට විපක්ෂය.
நாம் ஆட்சிக்கு வருகை தந்தவுடன் ஆட்சி கவிழும் என எண்ணியிருந்தனர். இறுதியில் அவர்களுக்குள்ளே தற்போது குழப்பம் ஏற்பட்டுள்ளது.
இந்த வருடம் 1.8 பில்லியன் அமெரிக்க டாலர் வெளிநாட்டு முதலீட்டை ஈர்ப்பதற்கு திட்டமிட்டுள்ளதாக இலங்கை முதலீட்டுச் சபை தெரிவித்துள்ளது. 1 பில்லியன் அமெரிக்க டாலர் முதலீடுகளை நாட்டுக்குள் கொண்டு வருமாறு சர்வதேச நாணய நிதியம் அறிவுறுத்தியுள்ளதாக இலங்கை முதலீட்டுச் சபையின் தலைவர் அர்ஜுன ஹேரத் கூறியுள்ளார். தற்போதுள்ள பொருளாதார சூழ்நிலையில் நாடு சர்வதேச நாணய நிதியத்தின் இலக்கை அடையும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசாங்கம் பின்பற்றும் முதலீட்டு நடவடிக்கைகள் காரணமாக பல வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் நாட்டில் முதலீடு செய்ய ஊக்குவிக்கப்பட்டுள்ளதாகவும் இலங்கை முதலீட்டுச் சபையின் தலைவர் அர்ஜுன ஹேரத் தெரிவித்துள்ளார். இலங்கை முதலீட்டுச் சபை 79 திட்டங்களை பெற்றுள்ளதாக அர்ஜுன ஹேரத் தெரிவித்துள்ளார். இதில் 40 புதிய திட்டங்களும் தற்போதுள்ள வணிகங்களை விரிவுபடுத்துவதற்கான 39 திட்டங்களும் அடங்குவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த முதலீடுகளின் பெறுமதி 4669 மில்லியன் ஆகும். அபிவிருத்தி திட்டங்களை விரைவாக செயற்படுத்துமாறு பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு உள்ளூராட்சி மன்றங்களுக்கு அறிவித்துள்ளது. கடந்த வரவு செலவு திட்டத்தில் உள்ளூராட்சி மன்றங்களில் அபிவிருத்தி நடவடிக்கைகளுக்காக 23,000 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் ருவான் செனரத் தெரிவித்தார். மாகாண சபைகளில் அபிவிருத்தி பணிகளுக்காகவும் 53,000 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். எதிர்வரும் நவம்பர் மாதத்துக்கு முன்னர் அபிவிருத்தி திட்டங்களுக்கு குறித்த நிதி பயன்படுத்தப்பட வேண்டும் என பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். சில உள்ளூராட்சி மன்றங்களை ஸ்தாபிப்பதில் ஏற்படும் தாமதம் காரணமாக அவற்றின் அபிவிருத்தி நடவடிக்கைகளும் தாமதமாகியுள்ளதாக பிரதி அமைச்சர் ருவான் செனரத் குறிப்பிட்டுள்ளார். அவ்வாறாயின் குறித்த உள்ளூராட்சி மன்றங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிதியை மீண்டும் திரைசேரிக்கு திருப்பி அனுப்ப நேரிடும் என பிரதி அமைச்சர் ருவான் செனரத் தெரிவித்துள்ளார். தேர்தல் ஆணைக்குழு மற்றும் பெஃப்ரல் அமைப்பு ஆகியன இணைந்து அரசியல் கட்சி மற்றும் சிவில் சமூக உறுப்பினர்களுடனான கலந்துரையாடலில் மன்னாரில் நேற்று ஈடுபட்டது.
இலங்கை தமிழரசுக் கட்சி.
வாக்கெடுப்பு நிலையங்களுக்கான உட்பிரவேசித்தல் வசதி மற்றும் அதன் தன்மை தொடர்பாக தேர்தல் ஆணைக்குழுவுடன் பெஃப்ரல் அமைப்பு இணைந்து மேற்கொள்ளும் ஆய்வுக்காக இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. வாக்கெடுப்பு நிலையங்களை தெரிவு செய்வதற்காக கையாளப்படும் உத்திகள் மற்றும் வாக்கெடுப்பு நிலையங்கள் தெரிவு செய்யப்படுகின்ற விதம் தொடர்பாக இங்கு தெளிவூட்டப்பட்டது. மேலும் தேர்தல் ஆணைக்குழுவின் 2026 2029 மூலோபாய திட்டம் தொடர்பாகவும் விளக்கமளிக்கப்பட்டது. குறித்த கலந்துரையாடலில் மன்னார் மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளர், பெஃப்ரல் அமைப்பின் தேசிய அமைப்பாளர், மன்னார் மாவட்ட அரசியல் கட்சி பிரமுகர்கள் மற்றும் சிவில் சமூக உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். கட்டுமான பணிகள் தடைப்பட்டுள்ள 8 வீடமைப்பு திட்டங்களின் செயற்பாடுகளை மீண்டும் ஆரம்பிக்க நகர அபிவிருத்தி அதிகார சபை தீர்மானித்துள்ளது.
நாராயண்பிட்டி மற்றும் டொரிங்டன் பகுதிகளில் கட்டுமான பணிகளை ஆரம்பிப்பதுடன் குறைந்த வருமானம் பெறுவோருக்கு வழங்க உத்தேசிக்கப்பட்டுள்ள 2 வீடமைப்பு திட்டங்களின் செயற்பாடுகளை விரைவாக ஆரம்பிக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த 2 வீடமைப்பு திட்டங்களின் ஊடாக 750 வீடுகள் நிர்மாணிக்கப்பட உள்ளன. இதனைத் தவிர நடுத்தர வருமானம் ஈட்டுவோரை இலக்காக கொண்டு பஹலியகொட பகுதியில் கட்டுமான பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு இடைநடுவே நிறுத்தப்பட்ட 2 தொடர்மாடி குடியிருப்பு திட்டங்கள், ஒருகுடவத்து பகுதியில் 2 வீடமைப்பு திட்டங்கள் மற்றும் ஸ்டேடியகம வீடமைப்பு திட்டம் ஆகியவற்றை மீள ஆரம்பிப்பதற்காக புதிய முதலீட்டாளர்களை கண்டறிந்துள்ளதாக அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. அனுராதபுரம் நகரில் நடுத்தர வருமானம் பெறுவோர்களுக்காக நிர்மாணிக்கப்படவிருந்த தொடர்மாடி குடியிருப்பு திட்டமும் கைவிடப்பட்டுள்ளது. அந்த கட்டுமான பணிகளையும் விரைவில் ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக நகர அபிவிருத்தி அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. பாடசாலைகளில் உள்ள மேலதிக ஆசிரியர்களின் எண்ணிக்கை தொடர்பான அறிக்கைகளை உடனடியாக சமர்ப்பிக்குமாறு கல்வி அமைச்சு மாகாண சபைகள் மற்றும் வலயக்கல்வி பணிப்பாளர்களுக்கு அறிவித்துள்ளது. குறைந்த எண்ணிக்கையிலான மாணவர்கள் கல்வி கற்கும் கிராமப்புற பாடசாலைகளில் அதிக அளவிலான ஆசிரியர்கள் இருப்பதாக தகவல் கிடைத்துள்ளதாக கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர் டாக்டர் மதுர செனவிரத்ன தெரிவித்தார். எனினும் சில பாடசாலைகளில் ஆசிரியர்கள் பற்றாக்குறை நிலவுவதாகவும் அவர் கூறினார். இது நாட்டின் ஆசிரியர் ஆட்சேர்ப்பில் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என கல்வி பிரதி அமைச்சர் டாக்டர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். 2026ஆம் ஆண்டு முதல் செயற்படுத்தப்படும் புதிய கல்வி சீர்திருத்தங்களுக்கு அமைய நாடளாவிய ரீதியில் உள்ள ஆசிரியர்களை ஆட்சேர்ப்பு செய்ய அமைச்சு நடவடிக்கை மேற்கொள்ளும் என கல்வி பிரதி அமைச்சர் டாக்டர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். இந்தோனேஷியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கான தீர்வு வரியை 19% குறைத்த அமெரிக்க ஜனாதிபதி. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு பாராளுமன்ற பெரும்பான்மையை இழக்கும் அபாயம். பூமிக்கு திரும்பிய சுபான் சுக்லாவுக்கு பிரதமர் மோடி வரவேற்பு. இவை உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து.
To reporters.
இந்தோனேஷிய பொருட்களுக்கான தீர்வு வரியை 19% குறைக்க அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தீர்மானித்துள்ளார். தென்கிழக்கு ஆசிய நாட்டுடனான புதிய ஒப்பந்தத்தின் அடிப்படையில் குறித்த தீர்வை வீதம் அறவிடப்படவுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி கூறியுள்ளார். மேலும் வர்த்தக பங்காளிகளுடன் ஒரு சிறந்த இணக்கப்பாடு மற்றும் அமெரிக்க வர்த்தக பற்றாக்குறையை குறைப்பதற்கான ஒரு சிறந்த வழிகளில் ஒன்றாக இந்த ஒப்பந்தம் அமையும் எனவும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை கடந்த ஆண்டு அமெரிக்க வர்த்தகத்துறை அறிக்கைக்கு அமைய இந்தோனேஷியா அமெரிக்காவின் 23வது வர்த்தக பங்காளராக காணப்படுகின்றது. கடந்த ஆண்டு மாத்திரம் இந்தோனேஷியாவிலிருந்து அமெரிக்கா 28 பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான பொருட்களை இறக்குமதி செய்ததுடன் 20 பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான பொருட்களை ஏற்றுமதி செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.
Netanyahu's ability.
இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு பாராளுமன்ற பெரும்பான்மையை இழக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. பாராளுமன்றத்தில் ஆளும் தரப்புக்கு ஆதரவு வழங்கிய மதசார்புடைய கட்சியொன்று கூட்டணியொன்றிலிருந்து விலகுவதற்கு தீர்மானித்துள்ளதால் இந்த நிலை ஏற்படலாம் என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மதசார்பு கட்சியின் 6 உறுப்பினர்கள் பாராளுமன்ற குழுக்கள் மற்றும் அமைச்சுக்களில் இருந்து விலகுவதற்கான ராஜினாமா கடிதங்களை சமர்ப்பித்துள்ளனர். நாட்டின் ராணுவ சட்டங்கள் தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சினைகளின் காரணமாகவே ஆளும் தரப்பிலிருந்து விலகுவதற்கு அவர்கள் தீர்மானித்துள்ளனர். எவ்வாறாயினும் ஏனைய கட்சிகளுடன் எழுந்துள்ள பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்கு இஸ்ரேலிய பிரதமருக்கு கால அவகாசம் உள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. காசாவின் போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவதற்கான கலந்துரையாடல்கள் இடம்பெற்று வரும் நிலையில் அதற்கான ஒப்பந்தம் எட்டப்பட்டால் அதனை அமல்படுத்துவதற்கு பாராளுமன்ற பெரும்பான்மையை பெற வேண்டும்.
Shubhanshu Shukla.
Axiom 4 திட்டத்தின் கீழ் சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு செல்ல இந்தியாவின் சுபான்ஷு சுக்லா உள்ளிட்ட 4 தெரிவு செய்யப்பட்டனர். பால்கன் 9 ராக்கெட் மூலம் சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு கடந்த மாதம் 25ஆம் தேதி புறப்பட்ட இவர்கள் அங்கு 18 நாட்கள் தங்கியிருந்து 60 ஆய்வுப் பணிகளில் ஈடுபட்டனர். அவற்றில் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் 7 சோதனைகளும் அடங்குகின்றன.
We've got our pilot, Shubhanshu Shukla. Group Captain Shubhanshu Shukla and Axiom 4 crew were assisted out of the Dragon spacecraft onto the recovery vehicle after their return to Earth from the International Space Station 18 days later.
இதனையடுத்து இந்திய நேரப்படி நேற்று பகல் 3:01 மணியளவில் டிராகன் விண்கலம் Pacific பெருங்கடலில் California கடற்கரையில் தரையிறங்கியது. இதன் மூலம் சுபான்ஷு Shukla வரலாற்று சாதனையை படைத்துள்ளார்.
Axiom 4 spacecraft carrying Indian astronaut Shubhanshu Shukla and three other crew members splashed down off the
இந்த நிலையில் சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கான வரலாற்று சிறப்புமிக்க பயணத்தை நிறைவு செய்து பூமிக்கு திரும்பியுள்ள group captain Subhanshu சுக்லாவை நாட்டு மக்களுடன் இணைந்து தானும் வரவேற்பதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி
Flights. It is the seventh on the all-time list for most days in space by a human. It's an incredible
Legendary.
தெரிவித்துள்ளார். சர்வதேச விண்வெளி நிலையத்தை பார்வையிட்ட இந்தியாவின் முதல் விண்வெளி வீரராக அவர் தனது அர்ப்பணிப்பு, துணிச்சல் மற்றும் முன்னோடி மனப்பான்மை மூலம் கோடிக்கணக்கானவர்களின் கனவுகளை ஊக்குவித்துள்ளதாகவும் இது நமது சொந்த மனித விண்வெளி பயணமான ககன்யானை நோக்கிய மற்றுமொரு முக்கிய நடவடிக்கை எனவும் மோடி தனது எக்ஸ் தள பதிவில் தெரிவித்துள்ளார்.
Some indication of the things you do for this particular career. We'll see another big smile on the spacecraft.
And we've got our pilot, Shubhanshu.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.